நாடாளுமன்றத்திலிருந்து தற்பொழுது காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் சார்பில் வெளிநடப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதானி விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறி தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பில் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வந்தனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு யாதவை சந்தித்தும் பேசியிருந்தனர். ஆனாலுமே கூட இது தொடர்பான விவாதத்தை எடுத்துக்கொள்வதற்கு தொடர்ந்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் தொடர்ந்து மறுத்து வருகிறார். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அவர்கள் அமளியில் ஈடுபட்டும் வெளிநடப்பு செய்து வந்த நிலையில் தற்பொழுது இந்தியா கூட்டணி கட்சியினர் சார்பில் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் இதில் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி அவர்கள் பார்த்தோமினால் லஞ்சம் கொடுக்க முயன்ற விவகாரம் பார்த்தோமினால் இந்தியாவிற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இதனால் இந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழுவை கூட்டி விவாதிக்க வேண்டும் என கூறி தற்பொழுது தொடர்ந்து அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களையும் கோஷங்களையும் எழுப்பி வந்த நிலையில் இது தொடர்பாக நாடாளுமன்றத்திலுமே அவர்கள் கேள்வி எழுப்பினர். ஆனால் கடந்த 8 நாட்களாக தொடர்ந்து சபையானது முடங்கி கிடக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தோம்னால் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் அவர்களுக்கு செல்லும் பொழுது ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி அவர் இருவருக்கும் அனுமதியானது மறுக்கப்பட்டது. இதை முன்வைத்து நேற்றைய தினம் போராட்டம் நடத்திய நிலையில் தற்பொழுது இந்த அதானி விவகாரத்தை கையில் எடுத்து தற்பொழுது எதிர்க்கட்சிகளின் சார்பில் போராட்டமானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மத்திய அரசின் சார்பில் இது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தை முன்வைத்து தற்பொழுது தொடர் போராட்டங்களையும் பல்வேறு கட்ட வடிவங்களிலும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். சபாநாயகர், அதாவது மக்களவை ஆகட்டும் மாநிலங்களவை ஆகட்டும், ஜெகதீப் தன்கர் அதே போன்று ஓம் பிர்லா இருவருமே இந்த விவகாரத்தை தொடர்ந்து மறுத்து வருகின்றனர். மாநிலங்களவையிலிருந்தும் மல்லிகார்ஜுனா தலைமையிலான எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். மக்களவையிலிருந்து ராகுல் காந்தி தலைமையிலான அந்த எதிர்க்கட்சியினர் தற்பொழுது வெளிநடப்பு செய்து கையில் பதாகைகளை ஏந்தி கோஷங்களையும் எழுப்பி இந்தியா கூட்டணி கட்சியினர் தற்பொழுது போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள்.
मोदी अदानी, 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 मोदी अदानी। पंतप्रधान सदन में आओ, पंतप्रधान सदन में आओ। प्रधानमंत्री।
चर्चा हो, चर्चा हो, चर्चा हो। कमीशन खोरी पे चर्चा हो, चर्चा हो, चर्चा हो। प्रधानमंत्री सदन में आओ, सदन में आओ, सदन में आओ। प्रधानमंत्री सदन में आओ, सदन में आओ, सदन में आओ। अडानी पे चुप्पी तोड़ो, चुप्पी तोड़ो, चुप्पी तोड़ो। कमीशन खोरी पे।